இருபத்தி எட்டு மாவட்டங்களில் மிக தீவிரமான மழை பொழிவை நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இன்றைக்கு காலையில் நம்ம சொல்லியிருந்தோம், கொஞ்சம் மாவட்டத்தில் மட்டும் மழை வராது, நிறைய மாவட்டத்தில் மழை வரப்போகுது. சில மாவட்டத்தில் காலையில் மழை வந்துச்சுன்னா சில மாவட்டங்களில் பகல் நேரங்களுக்கு அப்புறம் மழை வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக நிறைய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் சில மாவட்டங்களில் மிதமான மழையுமாக பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் சரி, நாளைக்கும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நமக்கு பரவலாக நமக்கு மழை இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு வந்து கனமழை சற்று வலுவாகவே இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தபடி பதினைந்தாம் தேதி வரைக்கும் வலுவான கனமழை இருக்கும்னு சொல்லியிருந்தோம். இந்த பதினைந்து தேதி இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட், இன்னையோட கடைசி. நமக்கு அந்த வலுவான கனமழைங்கிறது இன்னைக்கு நம்ம நிறைய மாவட்டங்களை வந்து எதிர்பார்க்க முடியும். அப்போ நாளைக்கெல்லாம் மழை வராதாங்க அப்படின்னா நாளைக்கு மழை வரும். அது எப்படி இருக்கும்னா மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். கொஞ்ச நேரம் மழை வரும், அப்புறம் மறுபடியும் வானம் மேகமூட்டமாக மாறும். அப்புறம் மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நமக்கு மழை பதிவாகிட்டு மறுபடியும் வானம் மேகமூட்டமாக மாறிடும். நாளையிலேருந்து இப்படிப்பட்ட மழை பொழிவு தான் தமிழ்நாட்டில் வரப்போகுது. இன்னைக்கு மட்டும்தான் அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் பதிவாகும். நாளையிலேருந்து கொஞ்ச நேரம் மழை வந்துட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் வானம் மேகமூட்டமாக மாறப்போகுது. அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து உங்களுக்கு வெயில் வர ஆரம்பிச்சிடும். பொதுவாக பதினெட்டாம் தேதியிலேருந்தே வெயில் நல்லா காமி காமி ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பத்தொன்பது இருபதுல வந்து வெயிலுடைய தாக்கமும் கணிசமாக நமக்கு வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் புயல் சின்னங்களும் வரப்போகுது. நிறைய மழை பொழிவை பற்றி நம்ம பேச போகிறோம். பேசணுன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு மழை வாய்ப்புகள், மழை தீவிரம் வடகிழக்கு பருவமழையில் தமிழ்நாட்டில் மிக அதிகமாக காத்துக்கிட்டு இருக்கு. எந்தெந்த நாட்களில் புயல் வரப்போகுது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக லைக் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியாக தான் நீங்கள் வந்து லைக் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக புயல் சின்னங்களை நம்ம பார்த்துடலாம் தமிழ்நாடு பகுதிகளில். அது மட்டும் இல்லைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. புதுசாக நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அது நமக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர் புதுசாக வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. முத முதல்ல வானிலை அறிக்கை நிறைய பேர் கேட்குறீங்க, அது எங்களுக்கு நிறையவே நல்லாவே தெரியும். அதனால் எல்லாருமே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். மறக்காமல் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்தில் இன்றைக்குமே நமக்கு மழை தொடங்கியிருக்கு. மாலை மற்றும் இரவு நேரத்திலையும் நிறைய மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே எதிர்பார்க்கலாம். முதல் மாவட்டமாக நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தை பார்க்க போகிறோம். கனமழை எச்சரிக்கை புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி, இலுப்பூர், அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புதுக்கோட்டையினுடைய வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை சற்று வலுவாக இருக்கும். அதே மாதிரி திருச்சிராப்பள்ளி மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மணப்பாறை, தாத்தையங்கார்பேட்டை, துறையூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக விட்டு விட்டு மழை எதிர்பாருங்க. ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பகுதிகள், லால்குடி உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை பொறுத்தவரை கணிசமாக திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் தொடர்ந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி, வாடிப்பட்டி நிறைய பகுதிகள், மதுரையினுடைய மேற்கு பகுதிகள், கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகள் என மதுரை மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு கனமழை விட்டு விட்டு தீவிரமடையும். திண்டுக்கல் மாவட்டத்தில் சில இடத்துல மிதமான மழை இருக்கும், சில இடத்துல கனமழை பெய்யும். திண்டுக்கல் மாவட்டத்தில் நத் நத்தம் போன்ற பகுதிகள், நத்தம், ஒட்டன்சத்திரம், பழனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் சில இடத்துல மிதமான மழை மட்டும் இருக்கும். ஆனால் சில இடத்துல கனமழையும் மிக அதிகமாக திண்டுக்கல்ல வந்து பதிவாக வாய்ப்பு. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை, மேட்டூர், தலைவாசல், ஆத்தூர், அதுக்கப்புறமா சேலம் மாவட்டத்தில் இன்னும் பல்வேறு பகுதிகள், சேலம் மாவட்டத்தில் மல்லூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து ஏற்காடு உள்ளிட்ட இடங்களிலும் நமக்கு கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். சேலம் மாவட்டத்தினுடைய எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழையானது ரொம்ப அதிகமாக எதிர்பாருங்க. கரூர் மாவட்டம், கரூர் மாவட்டத்திலும் விட்டு விட்டு கனமழை அதிகரிக்கும். பஞ்சப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு உண்டு. நாமக்கல்ல மோகனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது நாமக்கல் மாவட்டத்தில் தொடர்ந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். நாமக்கல்ல நிறைய இடங்கள்ல மழை வர வாய்ப்பு இருக்குது. எல்லாமே நமக்கு நாமக்கல் வந்து காலையில் ஏன்பா மழை வர மாட்டேங்குது, எல்லாமே மாலை நேரங்களில் மழை வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நாமக்கல்லேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மாலை இரவில் தான் நமக்கு மழை கிடைக்கும். கடலோர மாவட்டங்கள் தான் அதிகாலை நேரங்களில் மழை வர வாய்ப்புகள் இருக்குது. சரி, அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது ஈரோடு மாவட்டம், கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் உள்ளிட்ட பகுதிகள். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை எதிர்பாருங்க. திருப்பூர் மாவட்டத்தில் பகுதியான மழையாக இருக்கும். சில இடத்துல மிதமான மழை மட்டும் இருக்கும், சில இடத்துல கனமழை அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். திருப்பூர் தெற்கு பகுதி மிதமான மழை, வடக்கு பகுதி கனமழையாக இருக்கும். அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கீழக்கரை, கமுதி, முதுகுளத்தூர், ராமேஸ்வரம், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பெரம்பலூர் மாவட்டம் லப்பை குடிக்காடு போன்ற இடங்கள் கனமழை தீவிரமாகும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. கீழ்பெண்ணாத்தூர், போலூர், சோமஸ்பாடி, அதுக்கப்புறம் மேல்மலையனூர், செங்கம், சாத்தனூர் அணை, ஆரணி, சேத்பட்டு, இன்னும் நிறைய பகுதிகள் சொல்லலாம். செஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என நிறைய இடத்துல நமக்கு மழை வாய்ப்பு. திருவண்ணாமலை வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்குன்னு எல்லா பகுதிகளுக்குமே பரவலாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். இந்த மாலை மற்றும் இரவு நேரங்களில் உள் மாவட்டங்கள் நல்ல மழை எதிர்பாருங்க. வேலூர் மாவட்டம் குடியாத்தம், காட்பாடி உள்ளிட்ட இடங்கள், திருப்பத்தூர், ஆம்பூர், ஜோலார்பேட்டை, ராணிப்பேட்டை, அதுக்கப்புறமா களவாய், செம்மேடு, இங்கேயும் வந்து நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. கடலூர் மாவட்டங்கள், கடலூர் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அதிகாலையிலுமே நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் மாலை நேரங்களில் ஏன்பா மழை வர மாட்டேங்குது, கடலூரில் ஈவினிங்கில் சரியாக மழை வரல, நைட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு தான் வருது, ஆனால் மார்னிங்கில் தான் செம ஹெவியாக வந்துகிட்டு இருக்குது கடலூரில் அப்படின்னு போல் போட்டிருந்தீங்க. கடலோர மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு வந்து அதிகாலை மற்றும் காலையில் தான் நமக்கு மழை வரும். விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக கனமழை அதிகரிக்கும். தஞ்சாவூர் மாவட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்டம் ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டைன்னு இந்த பகுதிகளிலும் அதிகமாக நல்ல ஒரு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் விட்டு விட்டு கனமழை உண்டு. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, ராதாபுரம், வள்ளியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை அதிகரிக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் காயல்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை இடைவிடாமல் எதிர்பாருங்க. நாளை வரைக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. கன்னியாகுமரியில் குறிப்பாக நான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மேற்கு பகுதிகள், கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள் கொளச்சல், எரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட பகுதிகளில் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் சில நேரத்தில் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் சில நேரங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெயின்ஃபால் வந்து கண்டிப்பாக இருக்காது, கொஞ்ச நேரம் மட்டும்தான் நமக்கு மழை இருக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடியிலும் விட்டு விட்டு பரவலாக மழை எதிர்பாருங்க. தொடர்ந்து என்னப்பா எங்கள் மாவட்டங்கள்லாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அது எங்களுக்கு நல்லாவே கேட்குது. தமிழ்நாட்டில் நாளை வரை கனமழை தீவிரமாகும். அதுக்கப்புறம் மழை படிப்படியாக நமக்கு மிதமான மழையாக குறைய ஆரம்பிச்சிடும். வருகிற ஞாயிற்றுக்கிழமை முதல் தமிழ்நாட்டில் மழை தீவிரம் குறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற கனமழை அதுக்கப்புறம் அடுத்த வாரம் இருக்குமான்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதுக்கு அடுத்த வாரம் புயல்களுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, சொல்லாத மாவட்டங்கள் சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் அழுதுகிட்டே இருப்பாங்க கமெண்ட் செக்ஷனில். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள், அதை தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள் அதிகாலை நேரம் மழை பொழிவு. இப்போ எந்தெந்த மாவட்டங்கள்லாம் இப்போ சொல்லலையோ அவங்களுக்கெல்லாம் வந்து இயர்லி மார்னிங் ரெயின்ஃபால் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுதான் நம்ம தினந்தோறும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாலை மற்றும் இரவு நேரத்தில் உள் மாவட்டத்தில் ஒரு பக்கம் கனமழை வந்தாலும் இரவு நேரங்களில் இப்போ சொல்லாத மாவட்டங்களில் மழை தீவிரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகரிக்கும். டெல்டா மாவட்டங்களும் அதே போல தான் அதிகாலை நேரம் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக சில நேரங்கள் காணப்பட்டாலும் சட்டென்று மழை மேகங்கள் அதிகமாக பதிவாகிவிடும். ஆகவே மழைக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக மேற்கு தொடர்ச்சியிலும் விட்டு விட்டு அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.